இன்னைக்கு சாட்டர்டே காலையில நான் walking போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆ, வந்தேன். எப்படின்னா சுற்றி ரோடு வழியாக வந்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கு வர்றதுக்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு சுற்றி வந்தால் ஒரு டென் மினிட்ஸ் ஆயிரும். நான் அப்படி கொஞ்சம் நடக்கணுங்கிறதுக்காக வந்து என்ன பண்ணுவேன்னா, ஒரு டென் மினிட்ஸ் வந்து ரோடை சுற்றி வருவேன். சுற்றி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ரோட்டில் வரும்போது எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் மெயின் ரோட்டுக்கு வரும்போது ரோட்டில் வந்து ஒரே ஒரு போலீஸ் ஜீப்பு ஒரு கார் நின்றுச்சு. ஒரு போலீஸ்கார் நின்னார். நின்றுட்டு எல்லா காரையும் வந்து டர்ன் பண்ணி அடுத்த ரோட்டில் விட்டுட்டு இருந்தேன். நான் வர ரோடு பார்த்தீங்கன்னா எம்டியாக இருந்துச்சு. ஏன்னா ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி இருக்கவே செய்யாது எப்போவுமே, அவ்வளோ பரபரப்பாகவே இருக்கும் ரோடு எல்லாமே. இந்த ரோடு வந்து ரொம்ப காலியாக இருந்துச்சு. என்ன மாதிரி சில பேர் வந்து என்னாச்சு அப்படிங்கிற பார்க்குற மாதிரி அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது. எல்லாத்துலேயும் வந்து ஒருத்தர் வந்து வெளியே நின்னு மட்டும் பார்த்து நிற்கிறவங்க மட்டும் இருந்தாங்க. மற்றபடி வாக் பண்ணி போகிற ஆட்கள் கூட ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. கார் எதுவுமே இல்லையே என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டே அப்படி வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஃபயர் ட்ரக் போச்சு. மேபி இங்கே ஏதாச்சும் ஃபயராக இருக்கும் போல், அதனால வந்து எதுவும் விடாமல் இருக்காங்க, கார் எதுவுமே விடலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்கும்போது கொஞ்சம் வர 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 பார்த்தீங்கன்னா இந்த ரூட்ல உள்ள காரை மட்டும் விட்டு விடுறாங்க, மற்றபடி வேற எதுவுமே விடல. சரி என்ன பண்ணலாம், யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு இருக்கும்போது ஒரு இங்கே உள்ள ஒரு லேடி வந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, ஒருத்தர் வந்து அந்த ரிவர் வாலில் வந்து ஏறி நிற்கிறாராம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு போனாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு கொஞ்ச தூரம் வரும்போது என்ன ஒரு தமிழ் லேடி நின்னாங்க. அவங்கள்ட்ட கேட்டால் அவங்களுக்கு தெரியலை. எனக்கு தெரியல, நான் ஆறு மணிலேருந்து இங்கே தான் இருக்கேன், எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல. ஏன்னா அங்கே வந்து விடலை, யாரையுமே விடலை, லாக் பண்ணி ஃபுல்லாக வந்து பிளாக் பண்ணிட்டாங்க ரோடை. கொஞ்சம் வர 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 பார்த்தீங்கன்னா ஃபயர் இன்ஜின் நான் வரும்போது ஒன்றே ஒன்று தான் வந்துச்சு. அதுக்கப்புறமா அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ரெண்டு மூணு ஃபயர் இன்ஜின், போலீஸ் ஜீப்பெல்லாம் நிறைய, போலீஸ்காரெலாம் நிறைய நிற்கிது. நிறைய போலீஸ், அந்த யாரோ வந்து ஆபத்தில் இருக்காங்க அவங்கள காப்பாற்ற போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய அவங்கள மீட்கிறதுக்காக நிறைய அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இப்போ நிறைய பேர் போகிறாங்க. இந்த பார்த்தீங்களா அந்த ஃபயர் இன்ஜின் தான் நிற்கிது. இதான் நான் வரும்போது வந்தது. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய நிற்கிது, உள்ளே நிறைய நிற்கிது. அங்கே பிளாக் பண்ணிச்சுன்னா போ பார்க்க முடியல. வாக் பண்ணி போகிறவங்கள மட்டும் விடுறாங்க, மற்றபடி காரில் போகிறவங்கள யாரையுமே விடலை. சரி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு பார்த்தா இந்த ரோட்டில் போக முடியாது, போக விடல. அங்கே பார்த்தீங்களா எல்லாருமே வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நிற்கிறாங்க. இவங்க எல்லாமே ஃபயர் இன்ஜினில் வந்தவங்க தான். போலீஸ் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. இதில் போக முடியாது. நான் சரி நமக்கு வேறு ரூட் வழியாக போய் பார்க்கலாம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கணுன்ட்டு எனக்கு பயங்கர ஒரு எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. என்ன பா என்ன என்னாச்சுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்ட்டு வந்தேன். இது என்ன ரோடு, ரோடு வழியாக வந்துட்டேன். வந்து பார்த்தா இந்த பக்கமும் லேடி போலீஸ் நிறைய நிற்கிறாங்க. அப்புறமா நம்மளை மாதிரி பொதுமக்கள் சொ பொதுமக்கள் வந்து என்னாச்சுன்னு பார்க்கறதுக்காக ஒரு நாலஞ்சு பேர் நின்றுட்டு இருக்காங்க. சரி ஓகே இவங்கள்ட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டால் ஒருத்தர் ஒரு ஒரு பர்சன் வந்து குதிக்க போறேன்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. ஆக்சுவலாக குதிக்க போறேன்னு சொல்லி நிற்கிறாங்களா, ஏன் நிற்கிறாங்கன்னு தெரியல, நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு அவரை வந்து வீடியோ எடுக்கணும், மேபி வீடியோ எடுத்தால் திட்டிடுவாங்களோ ஏதாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பாருங்க, உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஒருத்தர் நான் வாலில் நிற்கிறார், வாலில் நிற்கிறது தெரியுதா? ஒருத்தர் ஷர்ட் இல்லாமல் அவர் தான் வந்து நிற்கிறவர். பக்கத்தில் யாரோ ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க, ஏதாச்சும் என்ன பேசுறாங்கன்னு தெரியல. சரி ஓகே, நமக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு நான் பாட்டு கிளம்பி இன்னைக்கு வாக்கிங்கை சிம்பிளாக முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன்.